K J C நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு வந்துட்டு ஜனன நட்சத்திரம் கண்டறிவது எப்படி, அதாவது குழந்தை பிறந்த நட்சத்திரத்தை கண் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்றது தான் இந்த தலைப்பு. இதுக்கு முன்ன என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பேசிக் அடிப்படை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ரெண்டு வகுப்புல நடத்தியிருக்கிறேன். அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய விஷயங்கள் புரியும். அதை பார்த்துட்டு இதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு பு புரிஞ்சிக்கக்கூடியது. இப்போ இந்த ஜனன நட்சத்திரத்துக்கு என்ன தேவை அப்படின்னா பஞ்சாங்கம் மிக முக்கியமாக தேவை. இப்போ நாங்கள் நடத்துறது வந்து இருபத்தி எட்டாம் நம்பர் பாம்பு பஞ்சாங்கம் பார்த்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த பாம்பு பஞ்சாங்கத்தை பற்றி தான் கணக்கெல்லாம் போட்டு காமிச்சிட்ருக்கேன் நான் உங்களுக்கு. இதில் நட்சத்திர கால அளவுகளை நம்ம எப்படி முதல்ல தெரிஞ்சுக்கணும். கால அளவு அப்படின்னாக்கா ஒரு ராசிக்கு முப்பது பாகை. இந்த முப்பது பாகையில் சந்திரன் வந்து சுற்றி வர்றதுக்கு இருபத்தி ஏழே கால் நட்சத்திரம் எடுத்துக்குது. இப்போ ஒரு மண்டலம், ஒரு சர்க்கிள் வந்துட்டு சந்திரன் சுற்றி வர்றதுக்கு இருபத்தி ஏழே கால் நட்சத்திரம் எடுத்து ஆயிடுது ஒரு சர்க்கிள் வர்றதுக்கு. இதில் ஒரு ராசியினுடைய பாகை கலை அப்படின்னு எடுத்தோம்னா மொத்தம் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி, முந்நூற்றி அறுபது டிகிரி ஒரு மண்டலம், ஒரு சர்க்கிள். ஒரு சர்க்கிள்ன்றது வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி. இந்த முந்நூற்றி அறுபதை வந்துட்டு பன்னெண்டால் வகுத்துடணும். பன்னெண்டால் வகுத்தோம்னாக்கா முப்பது டிகிரி ஒரு ராசியினுடைய டிகிரி அளவு, முப்பது டிகிரி ஒரு ராசியினுடைய அளவு. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முதல் வகுப்புலேயே நடத்தியிருக்கிறேன், இருந்தாலும் இப்போ நான் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷனுக்காக நடத்துகிறேன். இப்போ ஒரு ராசிக்கு வந்து முந்நூற்றி அதாவது முப்பது டிகிரி. அப்போ ஒரு நாளைக்கு வந்து அறுபது கலை, ஒரு நாளைக்கு அறுபது நாழிகையை தான் வந்து அறுபது கலையாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ முப்பது இன்ட்டு அறுபது, அறுபதுன்னு எடுத்தோம்னாக்கா ஆயிரத்தி எட்நூறு கலை. மேலே கமா போட்டோம்னா கலை, இங்கே வந்து சுழிச்சோம்னா டிகிரி, சுழிச்சோம்னா டிகிரி, இங்கே கமா போட்டோம்னா கலைன்னு கண எடுத்துக்கணும். நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். இது வந்துட்டு ஒரு ராசியினுடைய மொத்த கலை வந்து ஆயிரத்தி எட்நூறு. இந்த ஆயிரத்தி எட்நூறுல வந்துட்டு ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்கு.
ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்கு. ஒரு ராசியினுடைய கலைகளில் ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்கு. இப்போ ஒரு உதாரணமா மேஷ ராசின்னு எடுத்துக்குவோம். மேஷம் அப்படின்னு எடுத்துக்கணும் உதாரணத்துக்கு. இந்த மேஷத்துல வந்துட்டு என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துல வந்துட்டு மூணு நட்சத்திரம் முழுசா எடுத்துக்குதா அப்படின்னு கேட்டா இல்லை. இதுல வந்துட்டு அஸ்வினி வந்துட்டு நாலு பாதம் வரைக்கும் தான் அதுல போயிடுது. அடுத்தது பரணியில நாலு பாதம், கிருத்திகையில ஒரு பாதம், ஆக மொத்தம் ஒன்பது பாகம். இதுதான் வந்து ரெண்டே கால் நட்சத்திரம். இது ரெண்டு நட்சத்திரம், இது வந்துட்டு கால் நட்சத்திரம். சேர்த்தோம்னா ஒன்பது பாகம். ஒன்பது பாகத்துக்கு வந்து ரெண்டே கால் நட்சத்திரம் கணக்கு. சரிதானே? இப்போ இந்த ஆயிரத்தி எட்டுநூறை ஒன்பதால வகுத்தோம்னாக்கா இரநூறு கலை வரும். ஒரு பாகத்துக்கு இரநூறு கலை. ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஆயிரத்தி எட்நூறு பூஜ்ஜியம். புரிஞ்சுதா? இப்போ ஒரு பாகத்துக்கு எவ்வளோ? இரநூறு கலை. அப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு எவ்வளோ வருது? எட்நூறு கலை. நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு இரநூறு, எட்நூறு கலை. புரிஞ்சுதா? இப்போ இந்த எட்நூறு கலை ஒரு நட்சத்திரத்தினுடைய மொத்த கலை எட்நூறு, மொத்த கலை எட்நூறு. இந்த ஆயிரத் அதாவது இந்த எட்நூறு வந்துட்டு பாக கலையா எப்படி மாற்றணும் அப்படின்னா, எட்நூறு வகுத்தல் அறுபது, பதிமூணு பாகை. இதை வந்து கலையா எப்படி, அதாவது பாக கலையா எப்படி மாற்றலாம் அப்படின்னு எடுத்தோம்னா, எட்நூறு அறுபதால வகுத்தோம்னாக்கா பதிமூணு பாகை, பதிமூணு பாகைக்கு வந்து எழு எழுநூற்றி எண்பது கலை, எழுநூற்றி எண்பது போக மீதி வந்து இருபது கலை. அப்போ பதிமூணு பாகை இருபது கலை ஒரு நட்சத்திரத்தினுடைய பாகக்கலை. ஒரு நட்சத்திரத்தின் பாகைக்கலை பதிமூணு பாகை இருபது கலை. புரிஞ்சுதா?
ஓகே.
அதாவது சந்திரன் வந்துட்டு ஒரு நட்சத்திரத்தை கடந்து செல்றதுக்கு ஒரு நாள் எடுத்துக்குது. ஒரு நட்சத்திரம், அதாவது பூமி இருக்குது, பூமியை பூமியை வந்துட்டு சந்திரன் சுற்றி வந்துட்டு இருக்குது. சந்திரனை வந்து சுற்றி வந்துட்டு இருக்குது. இது வந்து பூமி, இது சந்திரன். சந்திரன் இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரங்கள் அங்கங்கே இருக்குது. இந்த முந்நூற்றி அறுபது டிகிரியில் அங்கங்கே இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை இந்த பூமியை சுற்றி வரக்கூடிய பாதையில வந்துட்டு அது கடந்து செல்லக்கூடிய நாட்கள் மொத்தம் எத்தனை எடுத்துக்குது அப்படின்னா இருபத்தி ஏழே கால் நாள் எடுத்துக்குது. இருபத்தி ஏழே கால் நாள். இந்த இருபத்தி ஏழே கால் காலுன்றது வந்து ஆறு மணி நேரம். இருபத்தி ஏழு மணி நேரம், இருபத்தி ஏழு நாள் ஆறு மணி நேரம். இது வந்து நாள். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை இந்த சந்திரன் கடந்து செல்றதுக்கு ஒரு சர்க்கிள் வர்றதுக்கு இருபத்தி ஏழு நாள் ஆறு மணி நேரம் எடுத்துக்குது. இது புரிஞ்சுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு வருடத்துக்கு இந்த சந்திரன் சுற்றி வரக்கூடியது அப்படின்னு எடுத்தோம்னா பதிமூணு முறை சுற்றி வந்துடுது. அதனால தான் வந்து நட்சத்திர மாதம் வந்து பதிமூணு மாதங்கள், பதிமூணு கிருத்திகை வரும் பார்த்தோம்னாக்கா. திதி மாதமும் அதே மாதிரி தான். திதி மாதங்கிறது வந்து பதிமூணு மாதம் கணக்கு வந்துடும். இப்போ வந்து மற்ற அதாவது முகமதியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மாதம் எடுத்தோம்னாக்கா திதி மாதம்தான் வரும். அந்த திதி மாதம் வந்து பதிமூணு மாதம் வரும். சூரிய மாதம் மட்டும்தான் பன்னெண்டு மாதம் வரும். ஏன் அப்படின்னா சூரியனுடைய தோற்ற மறைவுகளை கணக்கு வச்சு தான் பதிமூணு மாதம், அந்த ஒரு மாதத்துக்கு இத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய சித்தாந்தப்படி கணக்கு போட்டு அதை கண்டுபிடிச்சி கொண்டாடுறாங்க கொண்டாடுறாங்க. அது கணக்கு வந்து நான் வந்து ஜோதிட அதாவது டிகிரி அமைப்பு ஜாதகம் அப்படின்னு கொண்டா கணக்கு நடத்துவேன். அப்போ நடத்தும் போது அது உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். இப்போதைக்கு போருமான அளவுக்கு ஒரு திட்டமாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த சூரிய மாதம்தான் வந்து பன்னெண்டு மாதம் கணக்கு வரும்.